ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அது ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? வேலைவாய்ப்பு என்ன, எங்கே அப்படிங்கிற விவரம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா National Institute of Technical Teachers Training and Research. சரிங்களா? இதில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்பு. என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்க் ஸ்டாஃப். சரிங்களா? multi tasking staff. இந்த பணியிடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு. இந்த வெப்சைட் லிங்க் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதில் போய்க்கலாம். சரிங்களா? Recruitment of multi tasking staff M T S பணியிடத்துக்கான அறிவிப்பு. சரிங்களா? அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்த நோட்டிஃபிகேஷன் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கு வந்த நோட்டிஃபிகேஷனு. உள்ளே போனீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் லிங்க் வந்து அதிலையும் கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே கீழே அப்ளைன்னு இருக்குது, அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுனா ரெக்ரூட்மெண்ட்டில் போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதில் விவரம் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு. இதுக்கு பார்த்தீங்கன்னா thirty four years thirty four vacancy. சரிங்களா? முப்பத்தி நான்கு பணியிடங்களுக்கான அறிவிப்பு. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ வேக்கன்சி, எஸ்சி ஆறு, ஓபிசி ஒன்பது, இடபிள்யூஎஸ் த்ரீ, you are ஒரு பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா பே லெவல் கொடுத்துருக்காங்க பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸு கேட்டிருக்காங்க, ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னுரிமை, அதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸை தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஜாப்போட டிஸ்கிரிப்ஷன், ஜாப்போட விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அதே போல் கான்டாக்ட் நம்பரு, ஃபுல் டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த டேட்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆகணும். சரிங்களா?
இது பார்த்திங்கன்னா இந்த இதுதான் அட்ரஸ், சரிங்களா? ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயிலும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இமெயில் அட்ரஸ் முதற்கொண்டு லாகின் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுலேயும் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துட்றாங்க, சரிங்களா? முன்ன சொன்ன தகவல் தான், சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி தான், சரிங்களா? இது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.